திகில்ல இருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு Ponmudi அவங்களுடைய டீம் அப்படின்னு அந்த மாவட்டத்து உடன்பிறப்புகள்ட்ட இருந்து தகவல்கள்லாம் வருது. என்னங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா வலிமையான அமைச்சர் பதவியும் இப்ப இல்ல, கட்சியிலையும் வலிமையான மாநில துணை செயலாளர் பதவியும் இல்ல, மாவட்ட எல்லைகளும் குறைஞ்சிருச்சு. அவருடைய மகனான திரு கௌதம் சிகாமணி அவருக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் தொகுதிகள் குறைஞ்சிருக்கு. ஸோ அடுத்தவர் நம்பி இருக்கிறது திருக்கோவிலூர், அந்த தொகுதி மட்டும்தான் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா சில சீனியர்களுக்கு அடுத்த தேர்தலில் சீட் கிடையாது அப்படின்னா இப்பவே அறிவாலயத்துல டாக் ஓடிக்கொண்டிருக்கு. இளைய சமூகத்தினருக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவருடைய கண்ட்ரோல்ல கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த டார்கெட்னால ஏதாவது நம்ம சீட் பறி போயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துட்டு இருக்கு. அதனால இப்ப இருந்தே திருக்கோவிலூர்லயும் ரேஸும் தொடங்கிருச்சுங்க. அந்த வகையில பார்த்தோம்னா திரு Ponmudi அவருடைய பெயர் இருக்கு. அடுத்து திரு கௌதம் சிகாமணி அவருடைய வாரிசு முன்னாள் எம்பி, அவரும் இந்த ரேஸ்ல முன்னோக்கி ஓடிட்டு இருக்காரு. தீவிரமா எல்லா பக்கமும் போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களும் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா திரு தங்கம் ஒன்றிய செயலாளர், அப்புறம் திரு ரவிச்சந்திரன், இப்படி பலருடைய பெயரும் அடிபட்டு இருக்கு. பெண்கள் கோட்டா, ஆஹ் அந்த கோட்டால சீட் ஒதுக்கணும் அப்படின்னா அதை எதிர்பார்த்து திருமதி அஞ்சுகம் ஆதிசங்கர், முன்னாள் எம்பி ஆதிசங்கருடைய மனைவி, அவங்களும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி ரேஸ் பயங்கரமா ஓடிக்கொண்டிருக்குங்க.